ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்த ஷாப் தான் இந்த லசி ருசி. இது வந்து கோவிலம்பாக்கம் மதர்ஸ் வேர்ல்ட் பக்கத்துலேயே வந்து இருக்குது இந்த ஷாப்பு. உள்ளே என்ட்ரியை கொடுத்த உடனேயே நல்லா சிஎஸ்கே வைப்பில் ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே எல்லோ எல்லோவாக இருந்துச்சு. நிறைய ஸ்டிக்கரிங்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஷாப் நல்லா காம்பேக்டாக ஒரு பத்து சீட் அளவு தான் வந்து இருக்கும். சரின்னுட்டு மெனு கார்டு எடுத்து பார்க்கலாம். நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே தான் இருந்தது. ரொம்ப ரேட்டெல்லாம் ஜாஸ்தியெல்லாம் இல்லை, நார்மலாகவே இருந்தது எல்லாமே. இதில் நிறைய மில்க் ஷேக்கு, ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. ஜிகர்தண்டா கூட இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணதான் இந்த மஷ்ரூம் மோமோஸ். இதில் வந்து அஞ்சு பீஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. டொமேட்டோ கெச்சப் அண்ட் மோமோஸ் சட்னியும் வச்சு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே ஆக்சுவலி ஃப்ரோசன் ஃபுட் மாதிரி தான் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கா இந்த ஷாப்க்கான ஃப்ரான்ச்சைசி டீட்டெயில்ஸுமே வந்து கொடுக்குறாங்களாம். இது ரெண்டுத்தையுமே வந்து டிப் பண்ணி எடுக்கும்போது நல்லா இருந்தது. பட் உள்ள ஸ்டஃபிங்ஸ் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ அப்படின்றது தான் வந்து என்னோடய பர்சனல் கருத்து. அடுத்தது தான் இந்த வெஜ் ரோல். இதுக்குள்ளே நிறைய வந்து பட்டாணி, கேரட்டு அதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நம்ம கேட்டதுக்கப்புறம் தான் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு கொடுக்குறாங்க. இதுக்குமே அதே மாதிரி டொமேட்டோ சாஸும் அந்த சட்னி மட்டும்தான் வந்து வச்சு கொடுக்குறாங்க. ஹாட்டாக நல்லா இருந்தது. பட் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா இருந்திருக்கலாம். அடுத்து ஆர்டர் பண்ணது தான் இந்த சிக்கன் பர்கர். வெஜ்ஜிலே ஆர்டர் பண்ணுறோம், ஏன் ஒய் not non veg அப்படின்றதுக்காக சிக்கன் பர்கர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது பன் எல்லாமே வந்து ரெடிமேட் பன்னு தான். இதுக்குள்ளே வச்சுருந்த பேட்டி எல்லாம் நல்லா இருந்தது. சிக்கன் பேட்டி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது. லெட்டஸ் லீஃப் எல்லாமே வச்சு ஆனியன் கேப்சிகம் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. வியா விலாக்ஸில் ஃபலூடா இல்லாமலா, அதுக்காக ஆர்டர் பண்ணது தான் இந்த பிளாக் கரண்ட் ஃபலூடா. நல்லா இருந்தது. என்னோட ஃபேவரேட் வந்து ஃபலூடா தாங்க. அது இதில் வந்து நிறைய ஜெல்லி, ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஃபலூடா பிடிக்குமா இல்லையா அப்படின்ட்டுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருந்தது. சப்ஜா சீட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சேனல் பிடிச்சா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.